உங்களுக்கு தெரியும். சில ஆசிரியர்களே என்ன எங்களை இப்படி இவ்வளவு ஒரு ஓவர்லோடாக இருக்குது, இவ்வளோ வேலை செய்ய சொல்கிறாங்க அப்படிலாம் புலம்பக்கூடிய அளவுக்கு புலம்புனீங்க, உண்மைதான். அந்த மாதிரி நம்முடைய புத்தகத்தில் மாறுதல், செய்முறையில் பயிற்சி கொடுக்கறது, ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்கிற மாதிரி அந்த ஒரு டீச்சிங் கொடுக்கறது, அவர்களை ஈடுபடுத்துவது மிக புதுமையாக நல்ல முறையில் செஞ்சாங்க. நான் நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது கூட, ஓ இந்த அளவுக்கு தரமானது ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்னா பிள்ளைங்க ஈஸியாக கற்றுக்கிடும். வெறுமனே 1 2 3 நம்ம சொல்லிக் கொடுக்குறது இல்லை. ஏ வா ஒன்றை எழுதுன்னு இப்போ போர்டில் சொல்கிறீங்க, இல்லை ஒரு 10 இதை வச்சுட்டு ஒன்றை பிக்கப் பண்ணு, ஒன் நம்பர் ஒன்றை எடு அப்படின்றீங்க. அப்போது அவன் படித்ததை அப்படியே அப்ளை பண்ணிடுறான். அந்த உடனே அதை வந்து திருப்பி அவன் மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை, எளிதாக வடிவமும் மனசில் புரிஞ்சிடும், அந்த வரிசையும் மனசில் புரிஞ்சிரும்ன்ற அளவுக்கு நல்ல ஒரு மெத்தடை நமக்கு வந்து உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல் தொடர்ச்சியாக பிள்ளைங்க அந்த கொரோனாவில் 2 வருஷம் கேப்பை நிரப்புறதுக்கு அதிக சிரத்தை எடுத்தார்கள். அதற்கு அடுத்த கட்டம் எப்போவுமே ஆசிரியர்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாமே அப்டேட் பண்ணணும்ல, தயார் செய்து கொள்ளணும். புதிய புதிய தகவல்கள் எல்லாமே நம்ம கற்றுக்கொள்ளணும். அப்படின்னா தான் நம்ம வந்து ஆசிரியர்களாக இருக்க முடியும். இல்லைன்னா அவன் நம்மளை மதிக்கவே மாட்டான். அவன் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியலையா, அந்த டீச்சருக்கு ஒன்றும் தெரியாதுன்றவான் இல்லையா? அதனால நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு டேப் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நல்ல முறையில் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. கட்டாயம் நான் உபயோகப்படுத்தியே தீர்வேன்ற உறுதியை இன்னைக்கு எல்லாரும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வீட்டு வேலை உண்டு, குடும்ப பாரம் உண்டு, பள்ளியில் இருக்கிற 8 மணி நேரம் வேலை செய்கிறோம். இருந்தாலும் டெய்லி ஒரு அரை மணி நேரம் அதில் உட்காந்து எல்லா ஃபீச்சர்ஸும் கற்றுக்கிட்டிங்கன்னா மிக எளிதாக இருக்கும். அதனால் நிச்சயமாக நீங்கள் வந்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் எதிர்கால சமுதாய தலைவர்களை உருவாக்குற முக்கியமான பணி உங்களுடைய பணி இல்லையா? ஆசிரியர் பணி அறப்பணின்னு சொல்லுவோம். எல்லா பணியில் உள்ள மருத்துவர்னாலும் இன்ஜினியர்னாலும் அரசியல், நம்ம எங்களை மாதிரி அரசியல் தலைவர்களாக இருந்தால் உருவாக்குறது வந்து நீங்கள் தான். அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாலும் சரி, நல்ல பழக்க வழக்கங்கள், இல்லை எக்ஸ்ட்ரா டிப்ஸ் கொடுக்கறது, புது செய்திகள் அந்த மாணவர் மத்தியில் கொண்டு சொல்வது என்று நீங்கள் வந்து தயவு கூர்ந்து முக்கியமான பணி எதிர்கால சமுதாயத்தை உருவாக்குற பணின்ற எண்ணத்தோடு ஈடுபாட்டோடு பணிபுரிவோம். என்னதான் நமக்கு வந்து கிளாஸில் 10 பேர் சேட்டை பண்ணாலும் உங்களை மதிக்காத நிலைமை இருந்தாலும் மிச்சம் 30 பேர் உங்களை மதிக்கக்கூடியவர்கள், உங்களை கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்கன்றதை மனசில் வச்சு நம்ம ரொட்டீனாக நம்மளுடைய அந்த அறிவுரைனாலும் என்னனாலும் நீங்கள் ஈடுபாட்டோடு செய்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.